Friends, Abu all in all Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள டூரிஸ்ட் பிளேஸ் தான் பார்க்க போகிறோம். செம்பட்டி ரோட்டில் தான் போகணும். உள்ள பித்தளைப்பட்டி பிரிவு வரும். பி- பித்தளைப்பட்டி பிரிவுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து குடகனாறு அமைஞ்சிருக்கு. அந்த குடகனாறு அமைஞ்சிருக்கிற ஊர் பேர் அனுமந்தராயன் கோட்டை. அங்கே தான் வந்து குடகனாறு அமைஞ்சிருக்கு. இது இங்கே அந்த குடகனாருக்கு வந்து ஆத்தூர் டேமில் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இங்கே வந்து எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு உள்ள நுழைஞ்சோடனே கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேன்னு தெரிஞ்சுச்சு மக்களே. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ள வந்து அந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த தண்ணி உள்ள இடத்துல இடத்துக்கு வந்தீங்கனாலே அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் அடிக்கிற வெயிலே தெரியாது. உள்ள பாருங்க, எவ்வளோ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அகலமே வந்து ஒரு நா நாற்பது ஐம்பது அடி பக்கத்தில் இருக்குது மக்களை. பாருங்க, எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்க. நார்மலாக அப்படியே ஸ்லோவாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டாங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக வரும். எல்லாமே நிறைஞ்சு கீழே வடியும். பொதுமக்கள்கிட்ட டீட்டெயில் கேட்போம் வாங்க. உங்க பேருங்க?
என் பேர் அருளப்பன்.
அருள். வணக்கம் ஐயா. இது இந்த வ- வ- ஆறோட பேரு கொஞ்சம் டீட்டெயிலு, இந்த ஆறுக்கு எப்படி வரணும் எல்லாமே கொஞ்சம் டீட்டெயில் சொல்றீங்களா?
வணக்கம். இந்த ஆறோட
திண்டுக்கல் ப- பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் இங்கே வர்றதுக்கு?
இந்த ஆறோட பேர் வந்து குடகனாறு.
குடகனாறு.
திண்டுக்கல்லேருந்து ஏழு கிலோமீட்ரு.
ஏழு கிலோமீட்டர். எந்த வழியா ஐயா வரணும்?
திண்டுக்கல்லேருந்து பித்தளைப்பட்டி பிரிவு, பித்தளைப்பட்டி பிரிவுலேருந்து உள்ளே வரலாம்.
ம் பித்தளைப்பட்டி பிரிவுல இருந்து உள்ள வரலாம்.
இதெல்லாம் ரெண்டு வழி இருக்குது. இந்த வழியாகவும் வரலாம், ஊருக்குள்ளாரையும் வந்து வரலாம்.
ஊருக்குள்ள வர்றதுக்கு எந்த ரூட்ல வரணும்?
அனுமராயன்கோட்டை கோயிலுக்குள்ளார, அனுமராயன்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அனுமந்தராயன் கோட்டை.
அனுமந்தராய கோட்டை. ம் அனுமந்தராயன் கோட்டை வழியா வரலாம். இந்த சைடு ரெண்டு வழி இருக்கு இது வர்றதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்களா?
ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் பிரிவுலேருந்து உள்ளே வரணும்.
இல்லையா? அந்த பித்தளைப்பட்டி பிரிவுல இருந்து உள்ள வரணும்.
ஆமாம்.
ஓ, இது இப்போ எந்தெந்த சீசன்ல தண்ணி வரும்?
இந்த டேம்லேருந்து இங்கே தண்ணி வருது.
ஆத்தூர் காமராஜர் டேம்ல இருந்து இங்கே தண்ணி வருது.
ஆமாம்,
ஓகே, தண்ணியெல்லாம் நிறையா இருக்கு. இப்போ இங்கே வந்து வ- வழிஞ்சாதான் இங்கே கீழே வரும் இந்த
ஃபுல்லாக. ஆமாம் ஆமாம். இதில் வழிஞ்சுதான் அது பழைய இது போகிறது. அழகாபுரி டேமு, வேடசந்தூர் அழ அழகாபுரி டேமுக்கு போகிறது
அழகாபுரி. இங்கேருந்து இங்கேருந்து வேடசந்தூர் அழகாபுரி டேமுக்கே போகுதுங்களா?
போகுது. ஆமாம் ஆமாம்.
அப்படிங்களா? அப்போ அ- இங்கேருந்து போகிறது வந்து அங்கே அழகாபுரி டேம்.
இங்கேருந்து போகிறது அழகாபுரி டேமு.
ஆறு பேர் குடகனார்.
குடகனாறு. ம்,
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
மக்களே, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள குட்டி குற்றாலம்னு இதைத்தான் சொல்கிறாங்க, குடகனாறு. இது வந்து டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டாங்கன்னா வந்து இதெல்லாம் நிறைஞ்சு வழிஞ்சு தான் வந்து அந்த ஃபால்ஸ் அந்த மேலே மேட்டு பகுதியிலேருந்து கீழே இறங்குறது அப்படியே ஃபால்ஸ் மாதிரியே வந்து அழகாக தெரியுமா. அது நம்ம வந்தப்போ தண்ணி டேம்லேருந்து திறந்து விடலை, அதனால உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியல.
இங்கே கீழே உட்காந்தா மக்கள் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதான் ஃபால்ஸ் மாதிரி அழகா தெரியும். குட்டி குற்றாலம்னு சொல்றாங்க இந்த பகுதியை தான். வந்து இப்போ வந்து தண்ணி திறந்து விடாதனால நீங்க நமக்கு வந்து நம்ம பார்க்க முடியல நம்மளால. பாருங்க, இந்த வழியாக தான் வந்து வேடசந்தூருக்கு வந்து அழகாபுரி டேமுக்கு தண்ணி போகுதுங்களா இந்த ஆறு வழியா. இது வந்து த தண்ணி திறந்து விடாதப்பயே வந்து தண்ணி வந்து எவ்வளோ இருக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு. ஒரு தண்ணிக்கு உள்ள இறங்கின உடனே வந்து சரியான சில்லுண்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே வேறு ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறக்கே. வந்து இங்கே தண்ணி திறந்து விட்டாங்களா இல்லையான்னு டீட்டெயில் கேட்டு வாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் ஒருத்தர் சில பேருக்கு தெரியும், தெரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ பா போடுறோம். இங்கே வந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி திறந்து விட்டாங்களா இல்லையான்னு டீட்டெயில் கேட்டுக்குங்க. கேட்டு போனால் தான் நல்லது. நம்ம வீடியோவில் கொஞ்சம் வாய்ஸ் எக்கோ அடிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்பீக்கர் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வந்து சரி பண்ணிக்கலாம் மக்களே. நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அந்த நே வியூவர்ஸ்க்கு. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் ஏதாவது குறை நிறை குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்தி.